சில்லென்று ஒரு காதல், ஹோ, சில்லென்று.
ராஜி, காயத்ரி, மாப்பிள்ளை எல்லாரும் வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன்.
ஆ, என்னங்க சொல்லுங்கள், என்ன நல்ல விஷயம்?
ஆர்கேக்கு பார்த்தோம்ல என் ஃப்ரெண்டோட பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணுக்கும் ஆர்கேவே பிடிச்சிருக்காமா, ஓகே சொல்லிட்டாங்க.
என்னம்மா அப்பா இது நல்ல விஷயங்கிறாரு, என்னன்னு தெளிவாக கேளு, நல்லா கேளு. அதுதாண்டி எனக்கும் புரியல, இது என்ன நல்ல விஷயம்? அம்மா அவருக்கு அது நல்ல விஷயந்தான், நம்மளுக்கு தான் அது கெட்ட விஷயம். என்னங்க சொன்னீங்க? மறுபடியும் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் புரியல, தெளிவாக கேட்கல, மறுபடியும் சொல்லுங்கள்.
இந்த இவ்வளோ பக்கத்தில் இருக்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன், புரியலன்னு கேட்குறேன். ஆர்கேக்கு பார்த்த பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களாமா. என் ஃப்ரெண்டோட பொண்ணு ஓகே சொல்லியாச்சு. அடுத்து கல்யாணம் என்னன்னு பார்க்கணும், அவ்வளோதான். அத்தை வேணும் வேணும் உங்களுக்கு, உனக்கும் தாண்டி என்னை என்னென்னலாம் பாடுபடுத்தினீங்க. வேணும் வேணும், நீங்கள் நினச்ச எதுவுமே நடக்கக்கூடாது. இன்னும் நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கேன், யாரும் ஒருத்தர் ஒன்றும் பேசாமல் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறீங்க.
இல்லைப்பா, சந்தோஷத்தில் பூரிச்சு போய் நிற்கிறோம், என்ன பேசுறதுனே தெரியாமல் நிற்கிறோம்.
என்னம்மா காயத்ரி ஆவனா காமெடி பண்ணிட்டு இருக்கிற? தெரியுதுமா தெரியுது, நீங்கள் ரொம்ப சந்தோஷத்தில் பூரிச்சு நிற்கிறது ரொம்ப நல்லா தெரியுதுமா. எனக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு. எப்படிம்மா இவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கெல்லாம்?
ஏன்பா கிண்டல் பண்ணுறீங்க? உண்மையை தான்ப்பா சொல்கிறோம்.
என்ன ராஜி, உன் புள்ள சொல்கிறது உண்மையா?
ஆமாங்க ஆமாங்க, இந்த பொண்ணு வீடு ஓகே சொல்லிட்டாங்கல்ல, அதனால தான் நாங்கள் ஷாக்காகி நிற்கிறோம், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஓ, பொண்ணு வீடு ஓகே சொல்லிட்டாங்கன்ற சாக்கா? புரியுதுமா புரியுது, என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. எங்கள் ஆர்கே, எங்கள் ஆர்கேவை கூப்பிடு, அவனுக்கும் சொல்லிடலாம்.
அவனை ஏங்க கூப்பிட்டு? அவன் பாவம் தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும், நாளைக்கு சொல்லிக்கலாங்க.
ஏம்மா அதுக்குள்ளே ஏதாவது பிளானை போட்டு இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டீங்களா? இல்லை ஏதாவது பிளான் போட போகிறீங்களா? கூப்பிடு அவனை ஆர்கேவை. இது அவன் கல்யாண விஷயம், அவனுக்கு தான் முதல்ல தெரியணும், நமக்கெல்லாம் கூட அப்புறம்தான்.
சொன்னால் கேளுங்க, அவன் இப்போ டயர்டோட வந்தான், போயிருக்கான் தூங்குறதுக்கு, விடுங்க அவனைய. ஆமாப்பா, தம்பி தூங்கட்டும் கொஞ்ச நேரம், விடுங்க.
இப்போ நீங்கள் கூப்பிட போகிறீங்களா நான் கூப்பிட்டுமா? ஆர்கே ஆர்கே கொஞ்சம் கீழே வாப்பா. ஏன்பா கூப்பிட்டீங்க? என்னாச்சு? ஏன் திடீர்னு கூப்பிட்டீங்க? இல்லைப்பா, நான் தரகர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் பொண்ணு வீட்டில் பேசிட்டு இன்னைக்கு சொன்னார், என்னென்னா பொண்ணுக்கும் பொண்ணு வீட்லேயும் ஓகேவாம்மா இந்த கல்யாணத்துக்கு. அதான்ப்பா உன்னை கூப்பிட்டு சொல்லலான்னு கூப்பிட்டேன். என்னப்பா சொல்கிறீங்க? பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களா? என்னால் நம்பவே முடியல. ஓகேப்பா ஓகேப்பா. நெக்ஸ்ட் மீட் எப்பப்பா? அந்த பொண்ணுக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்ப்பா. ஃபோன் நம்பர் வாங்கி தரீங்களா?
ஐயோ, இவன் என்ன இவ்வளோ அவசரப்படுறான்? டேய் டேய் இருடா இருடா, இப்போ தான் ஓகே சொல்லியிருக்காங்க. நல்ல நாள் பார்த்து மறுபடியும் நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசி நிச்சயம் பண்ணிக்கலாம்டா. அதுக்கப்புறம் தான்டா ஃபோன் நம்பர் வாங்கி தரேன், டெய்லி பேசுவியாம்மா? உனக்கு என்ன டவுட்டோ நேரில் வரும்போது பேசிக்கோ. இல்லைப்பா, கொஞ்சம் பர்சனலாக பேசலான்ட்டு இருக்கேன், அதனால தான் ஃபோன் நம்பர் கேட்டேன். கொஞ்சம் முடிஞ்சால் வாங்கி கொடுங்கப்பா.
டேய், நீ பர்சனலாவா கேட்குற? என்ன பர்சனல் எனக்கு தெரியும்டா. ஐயோ, இவனை விட்டால் கல்யாணம் பண்ணி நாளைக்கே கூட்டிகிட்டு வந்துடுவான் போலயே. அம்மா அம்மா, உன் பையனை பாரு, அவன் மைண்டில் என்னென்ன ஓடிட்டுருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. உனக்கு புரியுதா? தெரியுதா? ஆமாண்டி காயத்ரி, உங்கள் அப்பனை விட அவன் தாண்டி இருக்கான். நான் கூட அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு நினச்சேன்டி. ஆனால் இந்த சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் இப்படி மாறுவான்னு நினைக்கவே இல்லடி. என்னதான் சுக்கப்பொடி போட்டாளுவளோ என் பையனுக்கு.
சரிப்பா சரி, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு வாங்கி தரேன், பேசுவியாம்மா? அப்பாடா, நம்ம நினச்ச மாதிரி அவகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டோம்னா போதும். ஆ சரிப்பா சரிப்பா. மச்சான், மைண்டு வைஸ்ன்னு நினச்சி நீங்கள் பேசுகிறதெல்லாம் வெளியே கேட்குது, பார்த்து பேசுங்க மச்சான். ஐயோ, அவ்வளோ சத்தமாக கேட்குதா மாமா? ஓகே மாமா, ஓகே ஓகே, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். என்ன எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் இப்படி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்களே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க, அந்த பொண்ணும் ஒத்துக்காதுன்னு நினச்சாங்க, அதுவும் ஒத்துக்குச்சா, அதனால தான் ரெண்டு பேரும் உடஞ்சி போய் நிற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறது இவங்க இடத்துக்கு இஷ்டம் இல்லையா? அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள, இவங்க நினைக்கிற மாதிரி பொண்ணை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாங்க, ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துட்டீங்க. இவங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல அந்த பொண்ணு, அதுதான் ஷாக்காகி நிற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. இவங்களுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு பார்த்து நான் எப்படி மாமா அவங்களோட வாழ முடியும்? ஐயோ, என்ன ரெண்டு பேரும் இப்படி மாறிட்டாங்க. நான் எங்கள் அக்கா கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே. எங்கள் அம்மாவுமா, எங்கள் அம்மா தான் நான் கல்யாணம் பண்ணல சாவேன் அப்படி இப்படின்னுச்சு, இப்போ என்னமோலாம் இப்படி பண்ணிட்டு இருக்குது. இங்கே நானே இவங்க ரெண்டுத்துக்கிட்ட கேட்குறேன், அம்மா அக்கா உங்கள் ரெண்டுத்துக்கு என்னாச்சு? ஏன் நான் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா? சொல்லுங்கள், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆஹா, நம்ம பையனே கேட்குறான், விருப்பம் இல்லைன்னு சொல்லிடலாமாடி காயத்ரி? அம்மா அவன் போட்டு வாங்குறான், அப்படிலாம் இது உளறிடாத, அப்புறம் அவ்வளோதான், உன்னையும் வெறுத்துருவான் என்னையும் வெறுத்துருவான். என்னமோ பண்ணு. என்னடி சொல்கிற, வெறுத்துருவானா? ஆமாம், நீ அவனுக்கு பிடிச்ச பொண்ணை பிடிக்கலன்னு சொன்னால் உன்னை பிடிக்குமா அவனுக்கு? இப்போ அவன் கல்யாண குசியில் இருக்கிறாமா, அதனால் நீ என்ன சொன்னாலும் தப்பாக தான் தெரியும். அதனால் அப்படியெல்லாம் இல்லை, ஷாக்காகி நிற்கிறோம், உனக்கு கல்யாணங்கிற சந்தோஷத்தில் பூரிச்சு நிற்கிறோன்னு சொல்லு. ம் சரி சரி. இல்லைடா தம்பி, உன் கல்யாணம் ஆக போதில்ல, திடீர்னு நீயும் ஒத்துக்கிட்டு அந்த பொண்ணும் ஒத்துக்கிட்டு, அதனால தான் என்னால் நம்பவே முடியலடா. சாக்காகி நிற்கிற, உறைஞ்சி போய் நிற்கிறேன். அக்காவும் அதான் திடீர்னு கல்யாணத்துக்கு இவன் ஒத்துக்கிட்டாங்கிறதே நம்ப முடியல. அந்த வீட்லேயும் பார்த்த உடனே ஓகே சொல்லிட்டாங்கன்னு தான் பார்க்குறோம். ஆமாண்டா இருக்கே, என்னால் நம்பவே முடியல. உன்னை சின்னவனாக பார்த்து பார்த்து பழகிட்டு உனக்கே கல்யாணங்கிறது என்னால் நம்பவே முடியலடா. அதான்டா உறைஞ்சி போய் நிற்கிறேன்.
<laughs> என்னென்னமா நடிக்கிறாளு அம்மாளும் மகளும். மாப்பிள்ளை, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க மாப்பிள்ளை.
உங்கள் அக்காவை நம்பவே நம்பாதீங்க, சரியானவங்க. நான் கூட உங்கள் அக்கா இந்த அளவுக்கு இருப்பான்னு எதிர்பார்க்கல. பார்த்து இருந்துக்கோங்க மாப்பிள்ளை, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். உங்கள் வீட்டிலே நான் வீட்டோட மாப்பிள்ளையா வந்தது மட்டும்தான் நான் செஞ்ச தப்பு, வேறு ஒன்றுமே இல்லை மாப்பிள்ளை. நான் இங்கே வரைக்கும் இருக்கிற வரைக்கும் உங்கள் அக்கா கிட்டேயும் டம்மி பீஸு தான், உங்கள் வீட்லேயும் டம்மி பீஸு தான். அவள் மிரட்டுனா நான் மிரண்டு போய் நிற்பேன். பார்க்குறதா ஜெயிஞ்சாடிக்காக இருக்கிற மாதிரி இருப்பேன். ஆனால் உங்கள் அக்கா தான் மாப்பிள்ளை எல்லா இடத்துலையும் ராஜ்யம் பண்ணுறா. அதே மாதிரி உங்களுக்கு வரப்போகிற பொண்ணு அவங்களுக்கு அடிமையாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. உங்கள் அப்பா பார்த்த பொண்ணுக்கு உங்கள் அப்பா ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். அதனால தான் மாப்பிள்ளை அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே வேற ஒன்று ஓடிட்டுருக்குது. பார்த்து நடந்துக்கோங்க, இது உங்கள் வாழ்க்கை. எனக்கும் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு சில நேரத்தில் தோணுது. அதனால் பார்த்து இருந்துக்கோங்க மாப்பிள்ளை. என்னமோ ஒரு சில நேரமா? ஆமாம் மாப்பிள்ளை, நான் பெற்ற கஷ்டத்தை நீங்களும் கொஞ்சமாவது படணுமில்ல. அதுக்கு தான் கொஞ்ச நேரத்தில் ஜாலியாக இருக்கல, கொஞ்ச நேரத்தில் சோகமாக இருங்க, தப்பு இல்லை. உங்கள் அப்பா மட்டும் நீங்களாக மட்டும் சேர்ந்து எனக்கு உங்கள் அக்காவை கட்டி வச்சிங்கல்ல, என் தங்கச்சி வரட்டும் உங்களை வச்சு செய்கிறேன். என்ன மாப்பிள்ளை என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க மாமா, நான் எதார்த்ததை தான் மச்சானுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
யோ, என்னையா சொல்லி கொடுத்துட்ருக்குற அவனுக்கு? உள்ள பாய உனக்கு இருக்குது. என்னடி மாப்பிள்ளை அவருக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு? என்னடி நடக்குது இங்கே? அப்படியாடி உன் புருஷனை நீ டார்ச்சர் பண்ணியிருக்கிற? ஆமாம்மா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன். அதான் இப்போ அவனுக்கு சான்ஸ் கிடச்சிருச்சுன்னு அப்படியே ஜகா ஆயிட்டாம்மா. நானே என் புருஷன்கிட்ட இதை எதிர்பார்க்கலம்மா.
ஆமாம் ஆமாம், என்னமோ நீங்கள் நல்லவங்க நான் கெட்டவன்ற மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல. எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, நான் அதை சரி பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
ஐயோ, உனக்கு கண்டிப்பாக இன்னைக்கு பூஜை இருக்கியா?
பரவாயில்லடி, டெய்லியும் வாங்குறது தானே, இன்றைக்கும் வாங்கிக்கிறேன். சரி சரி, எல்லோரும் பேசிகிட்ருங்க. நான் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் எடுத்து போயிட்டு நல்லா நேரம் பார்த்துட்டு வரேன். என்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், என்னைக்கு பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம், என்னைக்கு சாப்பிட்ற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம், அப்புறம் முகூர்த்தத்துக்கு எல்லாத்துக்குமே நாள் குறிச்சிட்டு வந்துடுறேன். சரியா? என் ஃப்ரெண்டு வீட்லேயும் சொல்லிடுறேன். எனக்கு தான் உங்களை எல்லாத்தையும் விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கா ஆர்கே. நீ என் ஃப்ரெண்டோட பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை. என் மனசை குளிர வச்சுட்டடா. நீ நல்லா இருப்படா, நல்லா இருக்கணும்டா. எனக்கு உங்கள் ஃப்ரெண்டு நல்லா தெரியாதுப்பா. எனக்கு அந்த பொண்ணை பார்த்ததுமே என் வாழ்க்கை இவங்களோட நல்லா இருக்கும்னு தோணுச்சுப்பா. அவ்வளோதான்ப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா.
அம்மா என்னம்மா, அப்பாவும் தம்பியும் கல்யாணமே முடிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது, எனக்கே ஒன்றும் புரியலையே. இந்த ஆள் வேற அவங்க பக்கம் செஞ்சான். யோ, ஏதாவது ஐடியா குடியா?
ஐடியா வேணுமா? ஐடியா தரேன் தரேன். இந்த கல்யாணம் எப்படி நல்லபடியாக நடக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா நான் தரேன்.
ஆ தந்துடுறேன் தந்துடுறேன். ஐடியா தானே, யோசிச்சு தரேன். இப்போதைக்கு பேசாமல் இருங்க. மூஞ்சிலே தெரியுது உங்களுக்கு ரெண்டு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு. முதல்ல ஃபேஸ் ரியாக்ஷனை மாற்றுங்க. ரெண்டு பேரும் நார்மலாக இருங்க. அப்புறம் அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அத்தை உங்களுக்கு இந்த கொஞ்சம் அமைதியாக இருங்க. நம்ம மாப்பிள்ளை வேற கல்யாண குஷியில் இருக்கான். அவனுக்கு இப்போ என்ன சொன்னாலும் புரியாது. அந்த பொண்ணை நம்ம கெட்டவங்க மாதிரி காமிச்சாலே போதும், எல்லாம் மாறிடும் அத்தை, கவலைப்படாதீங்க.
ஆ சரி சரிங்க மாப்பிள்ளை, சரிங்க. ஆமாம்மா, இந்த ஆள் சொல்கிறதும் கரெக்டு தான். கொஞ்சம் ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் மாற்று, அப்புறம் அப்பாவுக்கு சந்தேகமே தீராது. ஏய் யாருக்கே, என்னடா ரொம்ப குஷியாக இருக்கிற? கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுடா, கண்ட்ரோல் பண்ணு. எங்களால் பார்க்க முடியல.
ஏன் உனக்கு என்ன பொறாமையா? நீ இந்த மாதிரி இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைக்கா. இப்படி பொறாம பிடிச்சி திரியிற? நான் அப்படிதான் சந்தோஷமாக இருப்பேன். இது என் வாழ்க்கைக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி எனக்கு தோணுது. அதனால நான் சந்தோஷமாக இருக்கேன். இதில் உனக்கு என்ன பிரச்சனை?
சரிப்பா சரி, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்பா நீங்கள் எங்கேயும் ஜோசியரை போய் பார்க்கணுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். நாங்களும் வெளியே போகிறோம், எங்களையும் கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுங்க அங்கே. சரி சரி, எனக்கும் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நானும் கடை வரைக்கும் போயிட்டு வரேன். டே ஆர்கே, சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டு தூங்குடா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆமாப்பா, நான் போயிட்டு வரோம், பார்த்துரு. ஆ சரிப்பா சரி, பார்த்து போயிட்டு வாங்க. அப்படியே மதுவையும் கேட்டதா சொல்லிடுங்க. போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா மதுவோட ஃபோன் நம்பர் எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்துருங்கப்பா. ஐயோ மாப்பிள்ளை ரொம்ப வலியிறடா. எல்லா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான், அப்புறம் தெரியும் அவளுக்கு பொழப்பு லட்சணம் என்னன்னு. மாப்பிள்ளை ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப வலியுது, தொடச்சிக்கோங்க. என்னமாமா சொல்கிறீங்க, அவ்வளோ அப்பட்டமாக தெரியுதா? சரி சரி.
இவன் பாரு வழிஞ்சிட்டே இருக்கான். ஐயோ, அவ என்ன பெரிய பேரழகியா? என்னை விட கொஞ்சம் சுமாராக இருக்கா, இதுக்கு இந்த அளவுக்கு ஆடுறான். ம் என்னடி நீ ஒன்று சொன்ன, அவன் ஒரு மாதிரி பேசுகிறான். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. எப்படியா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு யோசிங்கடி, எனக்கு ஒன்றுமே புரியலடி. அதுக்கு தாம்மா நாங்கள் வெளியே போகிறோங்கிறோம், போயிட்டு வந்துட்டு உனக்கு சொல்கிறேன். சரிப்பா, நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் பின்னாடி வாங்க.
ஆ ஓகேம்மா, போங்க.